நாகூர் தர்கா பரம்பரை ஆதீனம் ஹஜ்ரத் அல்ஹாஜ் டாக்டர் சையது காமில் சாஹிப் கடந்த 19ஆம் தேதி அன்று இயற்கை எய்தினார். அன்னாருக்கு பல்லாயிரக்கணக்கான சீடர்கள் உலகெங்கும் உள்ள நிலையில் அன்னாரின் மறைவையொட்டி அன்னாருக்கு தினமும் புனித பாத்தியாக்கள், குரான்கள் ஓதப்பட்டு வருகின்றன. நாகூரில் அன்னாரின் மறுமை வாழ்வு சிறக்க தினமும் திக்ரு மஜ்லிஸ் நடைபெறுகிறது. ஸ்ரீலங்கா கல்முனையில் உள்ள பள்ளிவாசலில் அன்னாருக்கு பாத்திகா நிகழ்ச்சி நடைபெற்றது. அதேபோன்று ஸ்ரீலங்கா, கொழும்பு, சவுத் ஆப்பிரிக்கா, துபாய் மற்றும் மாலத்தீவில் உள்ள பள்ளிவாசலிலும் கேரளாவில் பல்வேறு பள்ளிவாசல்களிலும் அன்னாருக்கு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது.
நாயகம் அன்னவர்களின் 11வது தலைமுறையில் பிறந்த அஸ்ஸய்யிது காமில் சாஹிப் நாயகம் அன்னவர்கள் வஃபாத்தாகிய இந்த மூன்றாவது தினத்திலே யா ரஹ்மானே, யா ரப்பி, அவர்களை நினைத்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அல் குர்ஆன் முழுவதும் ஓதி தமாம் செய்து விட்டு உன்னிடம் கையேந்தி நிற்கின்றோம். யா ரப்பே, ஒவ்வொரு எழுத்துடைய நன்மைகளையும் மர்ஹூம் காமில் சாஹிப் என்கின்ற அந்த தகப்பனாருடைய கபரளவிலே சேர்த்து வைத்து விடுவாயாக. ஹலீஃபா சாஹிப் அவர்களுடைய தகப்பனாராகிய மர்ஹூம் காமில் சாஹிப் அவர்களுடைய கபரை வெளிச்சமாக்கி விடுவாயாக. பிரகாசமான கபராக ஆக்கி விடுவாயாக. இரக்கமுள்ளவனே, கிருபையாளனே, சங்கையாளனே, யா அல்லாஹ், யா ரப்பே, எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களதும் அவுலியாக்களினதும் அவுலியாக்களுக்கெல்லாம் தலைவராகிய கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி. على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.
المرحوم الحاج محمد القائم صاحب سيد محمد رضا صاحب غفر الله ذنوبه. آمين. اللهم اغفر له وارحمه وعافه ورحمه الله غربته. آمين. ونور الله ضريحه وتقبل الله من حسناته وتجاوز الله عن سيئاته. آمين. وغفر الله ذنوبه وجمع الله بيننا وبينه في جنات النعيم. آمين. اللهم اجعل قبره روضة على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. آمين. اللهم واستر ما كان من المرسلين والحمد لله رب العالمين.